செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்கள் மது பாட்டில்களை அப்புறப்படுத்தும் அவல நிலை. தேன்கனிக்கோட்டையில் உள்ள பழமையான அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாள்தோறும் பள்ளி மாணவர்கள் மது பாட்டில்களை அப்புறப்படுத்தும் அவல நிலை உண்டாகியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை வகுப்பு அறைகள் உள்ளன. சுமார் எழுநூறு மாணவர்கள் இந்த பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியின் சுற்றுச்சுவர் ஏற்கனவே கட்டியிருந்தது சேதமடைந்துள்ளதால் நாள்தோறும் இரவு நேரத்தில் சமூக விரோதிகள் பள்ளிக்கு அருகே சென்று மது அருந்திவிட்டு அந்த மது பாட்டில்களை அங்கேயே வீசிச் செல்வதால் பள்ளி மாணவர்கள் தினம்தோறும் அதை அப்புறப்படுத்தி வருகின்றனர். இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், இந்த பள்ளிக்கூடம் மிக பழமை வாய்ந்த பள்ளிக்கூடம். இந்த பள்ளியில் பல்வேறு மாணவர்கள் படித்து நல்ல நிலைமையில் உள்ளனர். ஆனால் பள்ளிக்கு சொந்தமாக விளையாட்டு மைதானம் உள்ளது. இந்த மைதானத்தில் பள்ளி மாணவர்கள் விளையாட வரும் பொழுது மது பாட்டில்கள் ஆங்காங்கே கிடப்பதை கண்டு அந்த பாட்டில்களை அப்புறப்படுத்திய பிறகு விளையாடி வருகின்றனர். தினம்தோறும் சமூக விரோதிகளால் பள்ளிக்கூடம் மது கூடாரமாக மாறும் வாய்ப்பும் உள்ளது. மேலும் வகுப்பறை அருகே புல்லும் வளர்ந்துள்ளது. அதையும் சுத்தம் செய்யவில்லை. இதனால் பாம்பு, பூச்சிகள் உள்ளிட்ட விஷஜந்துகள் வகுப்பறையில் உள்ளே நுழையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இப்பள்ளியில் மாணவர்களுக்கு கழிவறை வசதிகளும் இல்லை என சொல்லப்படுகிறது. முன்னாள் படித்த மாணவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மாணவர்களின் நலன் கருதி பள்ளியில் சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு முன் வர வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் இது சம்பந்தமாக பள்ளி தலைமை ஆசிரியரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது அப்படி எதுவும் இங்கு நடக்கவில்லை, இதை பற்றி விசாரிப்பதாக அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
தூக்கி அந்த பக்கத்துல போட்டு அந்த வெளியே போடுறோம். ஏய், அங்க போறாங்க, வெளியே போடுறா, அடிக்காதடா. தூக்கி போடுற, தூக்கி போடுற, வெளியே தூக்கி போடுறோம். போடுற போடுறா, ஒரு எட்டாக்கல. போட்டு வாங்க. அதே என்ன புரியுற மாதிரி காட்டுங்க நீங்க.
வேணாம் வேணாம் வேணாம், இருங்க. இரு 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 இரு.
டேய் நீ வாங்க, டேய் தங்கம் வாடாங்க. பார்க்குற பொதுமக்களும் சரி, தன்னார்வலர்களும் சரி, இளைஞர்களும் சரி, தயவு செஞ்சு எங்களை மன்னிக்கணும். ஏன்னா படிக்கிற பசங்க கையில் புத்தகம் இருக்கிற கையில் இன்றைக்கி பாட்டில் பெருக்க வச்சிட்டோம். வேறு வழி இல்லை. இந்த அவல நிலை எப்படி சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியாமல் தான் இந்த செயலை பண்ண வச்சோம். அந்த செயலுக்காக முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இருந்தாலும் இது இவங்களோட இடம், இவங்க விளையாடுற இடம், அதை இவங்க டெய்லி க்ளீன் பண்ணி இப்படி தான் நடந்துக்கிறான்னு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த புகைப்படத்தை பதிவிடுறோம். இது வந்து தளி தொகுதி. தளி தொகுதியில் முக்கியமான நகரங்களில் தேன்கனிக்கோட்டை மிக முக்கியமான நகரம். நம்ம தேன்கனிக்கோட்டைக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது இந்த பள்ளிக்கூடம், இந்த பள்ளிக்கூடம் வந்து பார்த்திங்கன்னா பெருந்தலைவர் ஐயா காமராஜர் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தோட அவல நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற தேன்கனிக்கோட்டையில் ஒரே ஒரு பொழுதுபோக்கு அம்சம்னா இந்த விளையாட்டு மைதானம் மட்டும்தான். இந்த விளையாட்டு மைதானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பயங்கரமாக சரக்கு அடிச்சுட்டு பாட்டிலுங்களாம் அங்கேயும் போட்டு போயிடுறாங்க சில பேர். அதை காலையில் டைம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க தான் எல்லாத்தையும் பெருக்கி போடுறானுங்க டெய்லியும். குடிச்சது மட்டும் இல்லாமல் பாட்டிலுங்களை இங்கேயே கூட உடச்சிட்டு போயிடுறாங்க. டெய்லி காலைல வாக்கிங் போகிற முறையில், விளையாட முறையில் சரியான பராமரிப்பே இல்லாமல் இருக்குது இந்த கிரவுண்டு. நம்ம ஸ்கூலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது, பேரளவுக்கு மட்டும்தாங்க தவிர எந்த ஒரு வளர்ச்சியும் இந்த தேன்கனிக்கோட்டை நகரத்தில் இல்லை. குறிப்பாக இந்த அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி இது வந்து அரசாங்கத்தை கவனத்துக்கு எடுத்துட்டா, இல்லை இங்கே படித்த முன்னாள் மாணவர்கள் யாராச்சும் அக்கறை இருக்கிறவங்க, நம்ம பள்ளிக்கூடம் இப்படி இருக்குது, ஏதாச்சும் மாற்றலாமே. நிறைய குழந்தைங்க, வில்லேஜ் குழந்தைங்க நிறைய பேர் இங்கே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய கிராமத்துலேருந்து நிறைய பேர் வந்து இங்கே படிக்கிறானுங்க. அவங்களுக்கு பொழுதுபோக்குன்னு ஒரு விளையாட்டுன்ற எதுவுமே இங்கே ஒரு இல்லை. இருக்கிறது ஒரே ஒரு இந்த கிரவுண்டு தான். அதே இந்த கிரவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாழடைஞ்சிருக்குது. கிரவுண்டு பக்கத்தில் ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குது. சப்போஸ் நைட்டில் குடிக்கிறவனுங்க சில சமூக விரோதிகள் உள்ளே போய் சில அசம்ப அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா பசங்க காலைல வந்தோடனே முதல்ல கிரவுண்டுக்கு வரானுங்க. வந்தவனுங்க கண்ணில் படுறது அந்த பாட்டிலுங்க தான் படுது. ஃபஸ்ட்டு அந்த பாட்டிலெலாம் தூக்கி போட்டு மறுபடியும் அப்புறமேட்டு தான் கிளாஸுக்கே போகிறானுங்க. இந்த மாதிரி இருக்கிறத தயவு செஞ்சு இங்கே இருக்கிற மக்களும் சரி, இதுக்கு முன்னால் படித்த முன்னாள் மாணவர்களும் சரி, இல்லை பள்ளி நிர்வாகமும் சரி, இல்லை அரசாங்கமும் சரி, இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தேன்கனிக்கோட்டை பகுதி மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்களுக்கு ஒரு சிறிய கோரிக்கையோட வேண்டுதலோட வைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரவுண்டுக்கு உள்ள என்ட்ரன்ஸ் வர இடம் கேட் இல்லாமல் ஓப்பன்லேயே இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் ஈவினிங்கன்னா நிறைய பேர் உள்ளே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, நிறைய ஒரு சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் இங்கே பண்ணுறாங்க. அதனால் நம்ம முன்னாள் மாணவர்கள், இன்னாள் மாணவர்கள், இதுக்கு முன்னாடி இங்கேருந்து படித்து போய் நல்ல இதில் இருக்கிறவங்க, ஒரு சமூக ஆர்வலாக இருக்கீங்க, நீங்கள் நம்ம எல்லோரும் இணைஞ்சு இதை நம்மளால் முடிஞ்ச சிறு இதை போட்டு இந்த கிரவுண்டுக்கு ஒரு கேட் வச்சு கொடுத்துட்டோம்னா இதை பராமரிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு முன்னேற்பாடாக இருக்கணுன்றது ஒரு தேவையாக இருக்குது. ஆகவே முன்னாள் மாணவர்கள் அனைவரும் இணைந்து நம்ம பள்ளிக்கூடத்து கிரவுண்டை பள்ளிக்கூடத்து கிரவுண்டாக மாற்றுறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணுன்ட்டு ஒரு வேண்டுதல் வைக்கிறேன் ஐயா.